THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சிவாஜி கணேசனின் சிறந்த நடிப்புகளை பதிவு செய்த திரைப்படங்களில் ஒன்று தில்லானா மோகனாம்பாள். இன்றுடன் 57 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. ஆனந்த விகடனில் எழுத்தாளர் கொத்தமங்கலம் சுப்பு எழுதிய கதையை அடிப்படையாக கொண்டு இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் உருவாக்கிய இந்த படம் tamil சினிமாவின் கலாச்சார களஞ்சியமாக திகழ்கிறது. நாதஸ்வர கலைஞனும் பரதநாட்டியத்தை உயிராக நேசிக்கும் பெண்ணும் மோதிக்கொள்ளும் நிகழ்வுகள் பின்னணியாக இந்த கலை செல்வங்களை மையமாக வைத்த இந்த படம் பின்னப்பட்டுள்ளது. சிக்கல் சண்முக சுந்தரமாக சிவாஜி கணேசனும் நாட்டிய பேரொளியாக பத்மினியும் ரசிகர்களை கட்டி போட்டனர். அவர்களது பன்முக பிரமிக்கத்தக்க நடிப்புகள் இந்த படத்தை இன்றைக்கும் ஒளி வசந்தமாக்குகிறது. பாடல்கள், இசை, பின்னணி காட்சிகள் அனைத்தும் கலையின் உயர்வை சாற்றுகின்றன. மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென்ன, நலந்தானா போன்ற பாடல்கள் இன்னும் ரசிகர்கள் மனதில் இசையாக ஒலிக்கின்றன. kv mahadevan இன் இசையும் கவியரசர் kannadasan இன் வரிகளும் இசை உலகில் நிலையான இடம் பிடித்துள்ளன. தில்லானா மோகனாம்பாளின் வரலாற்று பெருமை காரணமாகத்தான் பிற்காலத்தில் கரகாட்டக்காரன், சங்கமம் போன்ற கலை சார்ந்த திரைப்படங்கள் உருவாக வழிவகுத்தது. 57 ஆண்டுகள் கடந்தாலும் இதன் இசையும் கதையும் நடிப்பும் பாரம்பரியத்தின் வாழ்வொளியாக tamil சினிமாவில் நீடிக்கிறது. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.